வெறி கொண்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். எவனும் எதிரில் வராமல் இருந்தா சரி. ஆஹா வந்துட்டாடா. எதிரியாக இருந்தாலும் முதுக கட்டிட்டு ஓடக்கூடாது. ஏன் தெரியுமா? ஆமாம், இப்படிதான் 3 கோடு போட்டு போயிடுவான். வணக்கம் மக்களே, welcome back to my channel the 18. இந்த நேரத்தில் போகணும். தக்காளி வெங்காயம் வேலை ஆச்சு ஸ்கிரிப்ட். அதாவது வணக்கம் மக்களே, welcome back to my channel the ATG. நான் உங்கள் அபிஷா. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Sarcoph அப்படிங்கிற ஒரு பயங்கரமான கேம் பார்க்க போகிறோம். அதாவது வீட்டுக்குள்ளே இருக்க 5 சிலையை எடுத்து லிஃப்ட்டுக்குள்ளே வச்சுட்டு எந்த லிஃப்ட்லேருந்து வெளியில் போகிறத அந்த கேமோட கான்செப்ட். ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா உள்ள ஒரு வாஷிங் மிஷின் வாயம் சுற்றிக்கிட்டே இருக்கான். அவன் கையில் மாட்டாமல் எப்படி வெளியே போக போகிறோங்கிறதான் கதை. ஆமாம், சரி மூச்சு வாங்குதே. ஓகே, அதாவது அவனை ஏன் வாஷிங் மிஷின் வாயன்னு சொன்னேன்னா, ஒன்றும் இல்லைங்க, மூக்கு கீழே சின்னதாக எல்லாருக்கும் ஒரு வாய் இருக்கும். அவனுக்கு வாய் தான் அவ்வளோ பெருசாக இருக்குது, காலு மட்டும் தொங்குது வாய். அவன் வாயில் மாட்டி சட்னி ஆகிறோமா இல்லை இங்கேருந்து எஸ்கேப் ஆகுறோமோங்கிறது தான் கதை. ஆஹா, ஒரு சிலை கிடச்சிருச்சு, ஒரு சிலை கிடச்சிருச்சு. ஆனால் என்னன்னா 5 சிலையை ஒரு அடி எடுக்க இயலாது. ஒன்றை எடுத்துட்டு ஃப்ரிட்ஜுங்கிறேன் நான், லிஃப்ட்டில் வச்சுட்டு அப்புறம் திரும்ப இன்னொன்று எடுத்துகிட்டு போகணும். யாரா இதை இப்படி டிசைன் பண்ணுது? மெனக்கட்டு வரணுமாடா. ஓகே, இங்கே இந்த நீல கலரில் வரங்கிறதுலாம் ஒளிரிடங்க. ஏன்னா அவன் வந்துட்டா அந்த மான்ஸ்டர், அப்போ இங்கே ஒளிஞ்சிக்கலாம். ரொம்ப நேரம் இருக்க இயலாது. ஏன்னா அவன் அடியிலலாம் பூந்து தேடுறாங்க. இங்கிட்டு வேற எங்கேயும் இல்லை. நான் வந்த வழியை மறந்துட்டேன். எல்லா ரூமும் ஒரே மாதிரி இருக்கடா. வந்த வழி எது போகிற வழி எது மறந்தே போச்சு. இங்கே ஒரு டோர் இருக்குது. அந்த painting room. Okay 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 okay, இது லிஃப்ட் பக்கத்துலேயே இருக்க ரூம். இந்த பெயிண்டிங் ரூமை நல்லா ஞாபகம் வச்சுக்குவோம். இங்கிட்டு இந்த ஹால் வழியாக தாங்க அந்த நாய் வரும். ஓகே, 1, இன்னும் 4 வேணும். அதே ரூம் வழியாக போவோம். சில கதவுகள் திறக்காமல் இருக்கும். அதை திறந்து நம்ம உள்ளே போயிடணும். க்ரௌபார் எடுத்துக்குவோம். உடஞ்சிருக்க கதவை அந்த க்ரௌபார் வச்சு தாங்க திறக்கணும். அடிக்கடி அங்கங்கே க்ரௌபார் விட்டு போவாங்க. ஆனால் ஒரு தடவை யூஸ் பண்ணி ஒரு தடவை யூஸ் பண்ண இயலாது. என்னடா இது? ஓகே, இதுக்குள்ளே இங்கிட்ட ஒரு டோர் ஓப்பன், இங்கிட்ட ஒரு டோர். என்ன ஒன்றே கண்ட. ஓ, இவ்வளோ பெரிய ஓப்பன் பிளேஸ். ஏன்டா இவ்வளோ பெரிய ஓப்பன் பிளேஸில் ஒரு சிலை கூட ஏடா இல்லை? ஏன்டா அப்படி ஒளிச்சு வைக்கிறீங்க? சிலை ரொம்ப முக்கியமாக. ஓகே, தொற. பக்கத்தில் இன்னொரு க்ரௌபார் போடு. இங்கிட்டு இங்கிட்டு ஒன்றுமே இல்லை. ஏன்டா ஒன்றுமே இல்லை? அங்கிட்டு ஒரு ரூம் இருக்குது. இந்த மாதிரி மூடி இருக்க ரூம்குள்ளே தான் அங்கே பேசிக்காக வைப்பாங்க. ஆனால் ஒன்றையும் காணலை. இங்கிட்டு இங்கிட்டும் இல்லை. என்ன ஓப்பன் பிளேஸாக இருக்குது. ஆனால் ஊனா இதை உடச்சு உடச்சு அந்த மான்ஸ்டர் வேலையாக இருக்குமோ? அண்டாவாயா. எங்கிட்டும் ஒன்றும் இல்லை. க்ரௌபார் மட்டும் ஒன்று இருக்குது.
என்னடா அது சிலை ஒன்றே ஒன்று தாங்கடா. இல்லை 3 4 சிலை வேணும், நாளையும் தாங்கடா. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? ஆஹா, ஹால்வேங்க. இந்த ஹால்வேக்குள்ளே தான் வர பயமாக இருக்குது. ஏன்னா அதிகமாக சுற்றுறதே இந்த ஹால்வேக்குள்ளே தான். இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே ஆஹா ஆஹா சிலை சிலை. ஆஹா, இதை இப்போ திரும்ப போயிட்டு வச்சுட்டு வரணுமேடா. ரைட்டு, இப்போ வந்த வழி எங்கே இருக்கோ? இங்கே. ஓகே, ஹால்வே ஹால்வே ஹால். ஐயோ, ரைட்டு, அங்கிட்டு மூடி இருக்குண்ணா, இங்கிட்டு காட்டுமே ஓப்பனாக தான் இருக்கும். ஹால்வே இல்லையா? ஆடா போங்கடா. இந்த ரூமில் வந்தோமா? இல்லையே. ஏங்க தெரியாமல் ஒரு இடத்துக்குள்ளே ஓடிட்டு இருக்கேன். ஆனால் போகிற இடமெல்லாம் புது புது இடமா வருது. இப்போ தெரியாமல் தான் ஓடிட்டு இருக்கணும் போல. சிலையை எடுத்துட்டா தான் வந்த வழியை தேடிட்டாலே என்னமே. Painting room, painting room. Okay, இங்கிட்டு திரும்பினா ஆஹா, வாராயா வாராயா, இந்த கத்து கத்துறானே. எங்கிட்டு வாரானோ, எங்க சுத்திட்டு இருக்கானோ? வெளியே தாங்க சுத்திக்கிட்டு இருப்பான், உள்ளெல்லாம் வர மாட்டேங்கிறான். ஐயோ, வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாது. ஒரு வாய் தவறு சொல்லிட்டேன். இன்னும் இங்கே தான் சுற்றி இருக்கானா? இன்னும் இல்லை. ஆஹா, என்னடா அது. ஓகே, கொஞ்சம் இந்த சவுண்டு மட்டும் குறையட்டும், அப்புறம் போயிடலாம்டா. எப்படி? அது தூரம் இருந்து கத்துறான், தூரம் இருந்து கத்துறான். எப்படியும் இந்த பக்கம் வரமாட்டான். வரவில்லை. போமா போவோம். அம்மாலாம் யாருக்கு பயப்பட்டோம்? இங்கே ஒன்றும் இல்லை. கண்ணு முன்னாடியே சிலை. இதை மறந்துட்டு எப்படிடா போனேன்? இப்போ இதையும் போயிட்டு வச்சுட்டு வருவோம். முன்னுக்கே ஹால்வே. வெறி கொண்டு போய்கிட்டு இருக்கேன். ஓகே, முன்னுக்கு வந்துருச்சு. நான் கூட திரும்ப தப்பாக வந்துட்டோமோன்னு நினச்சேன். வரவில்லை, சந்தோஷம். இதுக்குள்ள நிறைய ரூம் இருக்குங்க. தெரியாமல் எங்கெங்கேயோ ஓடினேன், ரூம் கிடச்சிருச்சு. ஓகே, இதுக்குள்ள பாத்ரூம் எல்லாம் உடச்சி போட்டு ஐயோ, எங்கேயோ ஓடி வரான்டா. ஓ, எங்கடா ஓடி வரான், எங்கடா ஓடி வரான்? ஒரு இடத்துல ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்டா இரேண்டா. அங்கிட்டு ஓடுற இங்கிட்டு ஓடுற, கால் வலிக்காதாடா. சவுண்டு குறைஞ்சோன்னு போயிடுவாங்க. ஓகே, குறைஞ்சிருச்சு. போவோம், வேற என்ன பண்ண போவோம். ஏதாவது ஒரு சிலை தாங்கடா, ஒரே ஒரு சிலை, ஒரே ஒரு சிலை. அந்த சிலைக்காக எவ்வளோடா பாடுபட வேண்டியதாக இருக்கு. ஆஹா, 2 சிலை வேணுமே. ஓகே, 5 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பார்க்குறவங்க மறக்காம லைக் பண்ணிட்டு ஆடே கொஞ்சம் நேரம் ஒரு ஐயோ ஒரு சப்ஸ்கிரைப் கேட்க விட மாட்டேங்கிறானே, கத்திக்கிட்டே இருக்கான்டா. ஓகே, உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து சொல்கிறேன், வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ஷேர் கூட பண்ணல பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த லைக்கே பண்ணிடுங்க. ஒரு லைக் பட்டனுக்கு 100 ரூபா, சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு 200 ரூபாலாம் வாங்க மாட்டாங்க. அதெல்லாம் ஃப்ரீ, தட்டி விட்டு போகிறதானே. அதை பண்ணலைன்னா என்னக்கா அது? இங்கே இவனும் பாடா படுத்துறானே, எங்கேயாவது போய் தோலடா. அங்கிட்டு ஓடுறான் இங்கிட்டு ஓடுறான், போக்க போக்குன்னு வாந்தி தான் எடுக்கிறான். ஓகே, சவுண்டு குறைஞ்சிருச்சு. அது வரைக்கும் திரும்ப வாரான்டா. ஏங்க வீட்டில் எவ்வளோ இடம் இருக்கு? ஒரே ரூம்குள்ளே தான் ஓடிட்டு இருக்கணுமா என்ன? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா, அங்கெல்லாம் ஓடுறா. ஓகே, சவுண்டு குறைஞ்சிருச்சு, சந்தோஷம். இங்கே ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குடா. ஏங்க லிஃப்ட்டு முன்னுக்கு தான் போனோம், இந்த பக்கம் போகலையே நாங்கள். இந்த பக்கம் திறந்துருக்கு. ஆடா பாவி, சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு தான் வந்திருக்கோமா? இல்லை இது புதுசாக இருக்கே, இங்கேயாவது இருக்குமா? இங்கேயும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. இப்போ பார், இப்படியே போயிட்டு இப்படியே வருவோம். அதுக்கு அப்படியே வந்திருக்கலாமேன்னு கேட்கலாம். நான் கொஞ்சம் லூஸ், அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இங்கே ஓப்பனிங்லேயே ஆச்சலா ஆஹா வந்துட்டான்டா. சிலையை கண்டோனே இந்த நாய்க்கு எங்கேருந்து வருதுன்னு தெரியல, மோப்பம் பிடிச்சி வாரானே. ஓகே, ஓடிட்டான். இவன் வேற ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறான். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு, அதுவும் என்னைய தாண்டி தான் ஓடிக்கிட்டு இருக்கான். நானும் பயந்து பயந்து போக வேண்டியதாக இருக்கு. கொஞ்சம் நான் பையன் உள்ளே போனேன். ஆடாப்பா அவங்கள பயத்தில் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்கேனே. ரைட்டு, அந்த ஹால்வே எங்கே? இப்போ முன்னுக்கே போனால் முன்னுக்கே லிஃப்ட்டு. இல்லையே, லிஃப்ட் இல்லையே. அப்போ ஐயோ வாரானே வாரானே வாரானே, உடனே ஓடி. ஆமா, நான் தேறி நாய் பராண்டி விட்டு போறானே. முதுகுல ஒரே போடா போட்டான், 3 கீரல். ஆமா, ஏன் எங்களை பிடிக்கல? பிடிச்சிருக்கணுமே. ஓ ஓஹோ, சிலை. அந்த சிலை கையில் இருக்க வரைக்கும் அவனால பிடிக்காதோ. அடாப்பாவி, அது தெரியாம தான் இவ்வளோ நேரம் விளையாண்டுட்டு இருந்திருக்கேனா? அப்போ அடுத்த சிலையை எடுத்துக்கிட்டு அவன் முன்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்போம். அடுத்த சிலை கிடைக்காது போலயே. நான் இதுக்கே இவ்வளோ நேரம் சுற்றிக்கிட்டு இருந்தேனேடா. போகாத இடம் இல்லை, எல்லா இடத்துக்கும் போயாச்சு. ஒரே ஒரு சிலையை மட்டும் அந்த கண்ணில் காட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஐயா அம்பேல் இப்போப்பா. கத்துறானே கத்துறான்டா. பக்கத்து ரூம்ல எங்கேயோ இருக்காங்க, எங்க இருக்கான்னு தெரியலையே. எங்க இருக்கானோ, பேசாம ஒளிஞ்சுக்கிறது தான் சேஃப். ரொம்ப தாயா கத்துறான், எங்க இருக்கானோ தெரியலையே. இருட்டா வேற இருக்குடா, விளங்க மாட்டேங்குது. ஓகே, கேல்குலேஷன் ஒன்று போடுவோமா? சத்தம் ரொம்ப கேட்குது, அப்போ கண்டிப்பாக அவன் அந்த சைடு தான் இருப்பான். ஸோ நம்ம ஓகே இந்த சைடு தான் இருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம இந்த சைடால் ஓடுவோம். ஓகே, கால்குலேஷன் கிங்குடா. இப்போ பாரு எப்படி தப்பிச்சு ஓடா போறேன். நோ, ஆடா பாவிங்களா, சரியா தானடா போனேன், ஏன்டா இப்படி பண்றீங்க?